அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நுழைப்புலம் 30வது நிகழ்வு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பான, இங்க கலந்துக்கிற ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லை. அதற்கு வந்து சிறப்பு சேர்த்த கீரா ஐயாவுக்கும் அவருடைய மகன் பிரபாகர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என்ன அப்படின்னா, ஐயாவை பத்தி நிறைய என்னென்னமோ பேசியிருக்கோம். ஆனா இதுக்கு முன்னாடி ஐயா முன்னாடி இது ரெண்டாவது முறையா நான் கதை சொல்றேன் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பாக்கியமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதுவும் அவருடைய கோபல்ல கிராமத்தை சொல்லி எனக்கு தெரியாமையே அவர் அந்த கதையை கேட்டு, ஆனா தெரிஞ்சு கேட்டிருந்தாருன்னா கண்டிப்பா என்னால முழுசா சொல்லியிருக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியாது. இப்ப நல்லவன்னா சொன்ன மாதிரிதான் கொஞ்சம் படபடப்பா இருக்குது. ஏன்னா இவ்வளவு பெரிய எழுத்தாளர் அவர் முன்னாடி அவரோட கதையை மிக சரியா கொண்டு போய் சேர்க்கணும், ஒரு கொஞ்சம் கூட எந்த இடத்துலயும் மாத்திரக்கூடாது நம்ம கதையை அப்படிங்கிறதுல எவ்வளவு கவனமா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த இடம் ஐயாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா முதல்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் மழைக்காகத்தான் பள்ளிக்கூடம் ஒதுங்கினேன், அப்ப கூட நான் மழையத்தாயா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நான் ஒண்ணும் பெருசா படிக்கல, ஆனாலும் ஒரு கல்லூரியில ஒரு பேராசிரியரா இருந்திருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம். அதாவது அவருடைய இந்த கிராம நாட்டுப்புற கதைகள் அதை பத்தி எல்லாம் எல்லாமே இப்ப வந்து கொங்கு மண்டலம்னு எடுத்துக்கிட்டா கொங்கு மண்டலத்தை சுத்தி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் யார் சேகரிச்சாங்க, சேகரிச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னா தெரியாது. ஆனா இவர் அந்த பக்கத்துல இருக்கிற அத்தனை விஷயங்களையும் சேகரிச்சு வச்சிருக்காரு. சோ அவருடைய கதை வந்து நுழைப்புலத்துல ஒரு போட்டி வச்சாங்க, அதிக புத்தகங்கள் வாசிக்கிறத பத்தி. அதுல நான் எடுத்துக்கிட்ட கிரா ஐயாவுடைய புத்தகம் அது இப்ப காமிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த புத்தகம் தான் இது. ரொம்ப சுட சுட நான் இந்த கதையை சொல்ல போறேன் அப்படின்னா இப்பதான் வெளிவந்தது. இந்த கதை ரொம்ப நாளைக்கு முன்னாடி வெளிவந்தாலும் தொகுத்திருக்காங்க. ஞானபாரதி அப்படிங்கிறவர் தொகுத்திருக்காரு, அதுக்கு முன்னுரை கொடுத்திருக்காரு. அந்த முன்னுரையை படிச்சோம் அப்படின்னம்னாவே உடனே அடுத்த பக்கம் போய் அந்த கதையை படிச்சாகணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். அந்த அளவுக்கு அந்த முன்னுரையில ஒவ்வொன்றையும் விளக்கமா கொடுத்திருப்பாரு. இந்த புத்தகம் வந்து 238 பக்கம், டிஸ்கவரி தான் இதை வெளியிட்டிருக்கு. 270 ரூபாய் இதோட விலை. இப்போ வந்து நான் இந்த புத்தகத்துல எந்த கதையை எடுக்கிறதுனே தெரியல, அந்த அளவுக்கு இந்த கதைகள் வந்து ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு மாதிரி. 1964லயே கோமதி அப்படிங்கிற ஒரு கதை எழுதியிருக்காரு. அதாவது மூன்றாம் பாலினத்தவரை பத்தி எழுதின கதை. ஆனா எந்த இடத்துலயுமே மூன்றாம் பாலினத்தவர் அப்படின்னு சொல்லவே இல்லை. எவ்வளவு பெரிய விஷயம், சொல்லாமையே அதை வந்து அந்த கதை மூலமா வெளிப்படுத்தி இருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் யாருனால அப்படி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம வியக்கிறோம். இன்னொரு கதையில நான் படிச்ச புறப்பாடு அப்படின்னு ஒரு கதை. அந்த கதையில என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்க எம்டன் மகன் படம் பாத்துட்டீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு வயசானவரு, ரொம்ப வயசாயிருச்சு, அவர் எப்படா இறப்பாரு, ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கும் அப்படின்னு பாத்துட்டு இருப்பாங்க. அடிக்கடி வந்து இன்னைக்கு முடிஞ்சிருவாரு, நாளைக்கு முடிஞ்சிருவாருன்னு சொல்லி சொந்தக்காரங்களா வருவாங்க. முடிஞ்சு போக மாட்டாரு, திரும்பவும் போவாங்க, திரும்பவும் வருவாங்க, திரும்பவும் போவாங்க, இப்படியே நடந்துட்டு இருக்கும். இத அப்பவே எழுதியிருக்காரு. அப்போ நாம அந்த படத்தை பாக்குறப்ப இந்த புத்தகத்தை படிச்சிருந்தோம்னா கண்டிப்பா இதுல இருந்துதான் எடுத்திருப்பாங்க அப்படின்னு தோணும். இதே மாதிரிதான் கோபல்ல கிராமம் கதையிலையும் ஒரு விஷயம், ஒரு கதை வந்து முதல் மரியாதை படத்துல ஒரு சீன் வரும், அதை எடுத்திருப்பாங்க. அது வந்து எடுத்தோடனே சொன்னாங்க. அதே மாதிரி இன்னொரு கதையை சொன்னோம் அப்படின்னோம்னா கனிவு அப்படிங்கிற ஒரு கதையில ஒரு டயலாக் வரும். என்ன அப்படின்னா தனுஷோட ரொம்ப ஃபேமஸான ஒரு டயலாக், என்னையெல்லாம் பார்த்தோன்னே பிடிக்காத ஐயா, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி அந்த வரி அப்படியே அச்சு பிறலாம இந்த புத்தகத்துல இருக்குது. அந்த அவ்வளவு அழகா எழுதியிருக்காரு. அதை பார்த்துதான் அந்த வரியை வச்சிருக்காங்க அப்படிங்கறத நம்ம இதை படிச்ச உடனே நம்மளுக்கு கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரும். அந்த மாதிரி இந்த கதைகள் அத்தனையுமே வந்து சொல்ல தகுந்த வாசிக்க தகுந்த கதைகள். அதுல ஒரே ஒரு கதை ஒரு 5 நிமிஷத்துல டக்குன்னு முடிச்சுட்டு போயிடுறேன். என்ன கதை அப்படின்னா நாற்காலி. இப்ப நம்ம கதைக்குள்ள போயிடலாம். எங்க வீட்டுல நாற்காலி பத்தி ஒரு விஷயம் இருந்துச்சு. நாற்காலி இல்லாத வீடும் ஒரு வீடாயா அப்படின்னு சொல்லி நாங்கெல்லாம் நினைக்க ஆரம்பிச்சோம். அது நினைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? வேற ஒண்ணும் இல்ல, நேத்து ஒருத்தர் வந்துட்டு போனார் எங்க வீட்டுக்கு. அவரு வந்து சப்ஜெக்டா வேற இருக்காராமா. சொந்தக்காரர் வந்தா, ஏப்பா ஒரு சொந்தக்காரர் வீட்டுக்கு வரோம், ஒரு வேஷ்டி சட்டையோட வரப்படாதா, என்னது கூட்டும் சோட்டும் கூட்டுமா வந்து உட்கார்ந்துட்டாரு. உட்கார்றதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? எங்க வீட்டுல கீழே பாய் தான் இருக்குது, அதை விட்டுட்டா முக்காலி தான் இருக்குது. சரி என்ன பண்றது, கோட் சூட் எல்லாம் போட்டு வந்துட்டாரு, அவரை போய் பாயில குறையன்னு சொல்ல முடியுமா? என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணா. சரி போடு முக்காலி எடுத்துட்டு வா அப்படின்னது ஓடி போய் முக்காலி எடுத்துட்டு வந்து போடுறாங்க. அந்த முக்காலியில ஒரு கால் லைட்டா ஆடிக்கிட்டு இருக்கும். அது அவருக்கு தெரியாத பாவம். அவரும் வந்தவரு கொஞ்சம் நல்ல உடம்பு. அந்த காலத்திலேயே எங்க பாட்டி கொஞ்சம் உடம்பான ஆளு. அந்த பாட்டிக்குதான் எங்க தாத்தா நல்ல தட்சணை வச்சுதான் செஞ்சாரு. ஆனா என்னாச்சு, ரொம்ப நாள் ஆயிப்போச்சு இல்லையா, அந்த ஒரு கால் ஆடிட்டு இருந்தது. இவரும் போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி அந்த முக்காலிய புடிச்சு இப்படின்னு உட்கார்ந்தாரா. உட்கார்ந்த உடனே தொப்புக்கிட்டே விழுந்தாரு. எங்களுக்கு சிரிப்பு தாங்க முடியல. நாங்க எல்லாரும் வெளியில குடுகுடுன்னு ஓடி போயிட்டோம். தொப்புக்குட்டின்னு விழுந்தாரா, எப்படி விழுந்தாரு, தொப்புக்குட்டின்னு விழுந்தாரா அப்படின்னு சொல்லி சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்தா உள்ள வந்து பாக்குறோம், ஆளையும் காணோம் முக்காலியும் காணோம். இப்படிதான் நடந்தது எங்க நாற்காலி செய்யற விஷயம் நடந்து வந்துச்சு. நாற்காலி செய்யறதுக்கு யோசனை பண்ணோம், எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி. அந்த நேரம் பார்த்து என்னாச்சுன்னா எங்க மாமா வந்தார். அதாவது எங்க தாய் மாமா வந்தார். அவரு வந்தா எப்பவுமே எங்க அம்மா மோர் கொண்டு போய் கொடுப்பாங்க. என்ன அப்படின்னா விஷயம் அப்படின்னா, அந்த மோர் வந்து ரொம்ப ரொம்ப திவ்யமா சூப்பரா இருக்கும். எப்படி அப்படின்னா, அந்த மாட்டை வாங்கி கொடுத்தவர் தான் எங்க அம்மாவுக்கு, அந்த மாமா தான் வாங்கி கொடுத்தாரு. காராம்பசுவாமல்ல அப்படி வாங்கி கொடுத்தாரு. வர்றப்பெல்லாம் அதை தடவி தடவி பாப்பாரு. இந்த பொடுசுகளுக்கெல்லாம் ஒரு பயம், எங்க இப்படி தடவுறவரு போறப்ப மாட்டை பத்திக்கிட்டு போயிருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அந்த மாமாவுக்கு எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது. சோ அந்த மாமா வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பேசிக்கிட்டு இருக்கும்போது சரி நாற்காலி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்த உடனேயும் எனக்கு ஒரு நாற்காலி பண்ணலாமே அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே சரி எந்த மரத்துல பண்ணலாம், யார் கூப்பிட்டு பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் ஆள் ஆளுக்கு சொல்றாங்க. அப்ப பெத்தனா சொல்றாரு, இந்த டவுனுக்குள்ள போய் டவுன்ல போய் வாங்கிட்டு வந்துடலாமே அப்படிங்கிறது எங்க அப்பா சொல்றாரு. அடாடா ஏப்ப டவுன்ல எல்லாம் போய் வாங்கினா அது ஒண்ணும் சரிப்பட்டு வராது, அதெல்லாம் ரொம்ப உடஞ்சு போயிரு சீக்கிரம், ரொம்ப வலுவா இருக்காது அப்படின்னு சொன்ன உடனேயும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு, அட பக்கத்து ஊர்ல ஒரு தச்சம் இருக்கும், அவன் செம்மையா செய்வான், அவனை கூப்பிட்டு செஞ்சிடலாமா அப்படின்னு. சரி ஓகே செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா உடனே ஆளை கூப்பிட்டு நீ போய் பக்கத்து ஊர் தச்சனை கூட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கிளம்பி போயிட்டாரு. இப்போ அது முடிஞ்சுது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் எந்த மரத்துல செய்யலாம் அப்படின்னு ஒரு யோசனை வந்துச்சு. அவங்க யோசனை பண்றாங்க. ஒருத்தர் வேப்ப மரம் சொல்றாரு, ஒருத்தர் பூவரச மரம் சொல்றாரு, ஒருத்தர் தேக்கு மரம் சொல்றாங்க. யாரு தேக்கு மரம் சொன்னதுன்னா பாட்டி தான். பாட்டி காலை நீவிக்கிட்டே சொல்றாங்க, அடே தேக்கு மரத்துல செஞ்சா நல்லா இருக்கும்டா, உறுதியா இருக்கும்டா அப்படின்னு. பாட்டிக்கு காலை நீவுறதுன்னா அம்புட்டு பிரியம், எல்லாரும் காலை நீவிக்கிட்டே இருப்பாங்க. அந்த பாட்டி அப்படி சொல்லிட்டாங்க. இப்படியே யோசனை பண்ணி கடைசியில ஒரு முடிவுக்கு வந்து நாற்காலி செய்ய சொல்லியாச்சு. 2 நாற்காலி வீட்டுக்கு வந்து சேர்ந்துருச்சு. ரெண்டும் அப்படியே ஒன்ன பார்த்த மாதிரியே, ராம லட்சுமணன் சொல்லுவோம்ல அந்த மாதிரி ஒன்ன பார்த்த மாதிரியே இருக்கு ரெண்டும். எங்களுக்கு எதை கொடுக்கறதுன்னு குழப்பம். அப்புறம் கடைசியா ஒரு முடிவு பண்ணி மாமாவுக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்துட்டோம். ஆனாலும் போனதுக்கு அப்புறம் அந்த நாற்காலி நல்லா இருந்திருக்குமோ, நம்ம அவசரப்பட்டு கொடுத்து போட்டோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். நாற்காலி வந்ததுதான் பாடு, ஆளாளுக்கு நான் உட்கார்றேன் நீ உட்கார்றேன்னு போட்டி போட்டு உட்கார்ந்தாங்க. அந்த நேரம் பார்த்து எங்க வீட்டுல இருக்கிற புருசுகளா இருக்குதுல்ல, அது அம்மா இங்க பாருமா நான் உட்காரவே விட மாட்டேங்கிறாங்க. அம்மா பொய் சொல்றவங்க, நான் இப்பதாம்மா உட்கார்ந்தேன். இப்படி மாறி மாறி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறப்ப என்னாச்சு அப்படின்னா, மாமா சொல்றாரு இப்படி எல்லாம் சண்டை போட்டுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு நாள் நைட் எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருந்தா, ஒரு 12 1 மணி இருக்கும். திடீர்னு யாரோ டொக்கு டொக்கு டொக்குன்னு கதவை தட்டுறாங்க. யாரா இந்நேரத்துல அப்படின்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா பக்கத்து ஊர்ல ஒரு முக்கியஸ்தர் ஒருத்தர் இறந்துட்டாராம், அவருக்கு நாற்காலி வேணும் அப்படின்னு கேக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னடா அது நாற்காலி எதுக்கு அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டோம். அடுத்த நாள் அவர் எங்களுக்கு தெரிஞ்சவர் வேற, அடுத்த நாள் நாங்களும் அதுக்கு போகணும். எல்லாம் போய் நின்னு பார்த்தா அந்த நாற்காலியில தான் செத்து போனவரும் உட்கார வச்சிருக்கிறாங்க. ஒண்ணுமே புரியல எங்களுக்கு, என்னடா அது நாங்க பார்த்து பார்த்து செஞ்ச நாற்காலி இப்படி பண்ணி போட்டாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு எல்லாம் அழுவ ஆரம்பிச்சுட்டோம். உடனே பக்கத்துல இருந்தவர் வந்து, அட அழுவாத தம்பி, அது ஒரு வயசானவர் இருந்தா போகத்தான் செய்வாரு, மனுஷன்னு பிறந்தா போகத்தான் ஆகணும், இதுக்கு எதுக்கு இம்பிட்டு அழுவுற, ஐயோ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டோம், ஐயோ நாற்காலி எங்களுது ஐயா இப்படி உட்கார வச்சுட்டேயா அப்படின்னு நாங்க அழுதுட்டு இருக்கிறோம். அவரு என்னமோ அவருக்கு அழுவுறன்னு நினைச்சிட்டு எங்களுக்கு அப்படியே சமாதானப்படுத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் முடிஞ்சு நாற்காலி வீட்டுக்கு வந்துருச்சு. வீட்டுக்கு வந்தோடனே கொல்லப்புறத்துல கொண்டு போய் வச்சு ஒரு 10-50 வாளி தண்ணியை புடோச்சு புடோச்சு ஊத்தி கழுவு கழுவுன்னு கழுவி மறுபடியும் உள்ள எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க. ஆனா உள்ள எடுத்துட்டு வந்து வச்சது யாரு முதல்ல அந்த நாற்காலியில உட்கார்றது அப்படின்னு ஒரு யோசனை. யாருமே உட்காரல. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் வந்தாரு, ஊர்ல இருந்து வந்தாரு. வந்த உடனேயும் உட்காருங்க, வாங்க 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 உட்காருங்க அப்படின்னு. ஆனா நானே நான் அம்பிட்டு பெரிய ஆளா, நான் கீழே உட்காந்துக்கிறேன், பாய போடல. அச்சோ பாயில வேண்டாம், நீங்க உட்காரு உட்காரு. எல்லாரும் அவசர அவசரமா எங்க பாயில உட்கார்ந்து வரோம், உட்காரு உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு கூட்டு வந்து அவர் அப்படியே மெதுவா அப்படியே உட்கார வைக்கிறாங்க. அவர் உட்கார்ந்துகிட்டு எல்லாம் பேசி முடிச்சாரு. இந்த சிறுசுகெல்லாம் வெளியில இருந்து ஓடி வந்து அவருக்கு எதுவும் ஆகலையா, ஏ எதுவும் ஆகலையா அப்படின்னு சொல்லி பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அவருக்கு எதுவும் ஆகல, அப்பா தப்பிச்சுது அப்படின்னு சொன்னாங்க. மறுபடியும் பயம். அப்புறம் வயசான ஒருத்தர் வந்தாரு, அவரு உட்கார்ந்தாரு. ஆனாலும் சிறுசுக உட்காரல. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக பழகி பழகி சின்ன குழந்தைங்க எல்லாம் உட்கார்ந்து விளையாட ஆரம்பிச்சுட்டாங்க. திரும்ப நாற்காலி வர்றதும் திரும்ப அங்க போறதும் இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. எத்தனை ஒரு ஐடியா பண்ணாரு, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ ஒரு ஐடியா சொல்றேன், நீ யார்கிட்டையும் சொல்லாதேன்னு என்கிட்ட சொன்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் பெத்தண்ணா வீட்டுக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. அங்க போய் பார்த்தா பெத்தண்ணா அப்படியே ஜம்முன் இல்ல அவங்க மாமனார் வீட்டுக்கு மாமா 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 கிட்ட போய் பேசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போறாரு.
அவங்க மாமா வீட்டுக்கு போனதே அவங்க மாமா அப்படியே ஜாலியா உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த நாற்காலியில உட்காந்து அப்படியே வெத்தலை போட்டு இருக்கிறாரு. அவர் வெத்தலை போடுறத அவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாரு. அந்த வெத்தலை டப்பாவை அப்படி திறக்கிறதையும் அந்த வெத்தலையை எடுத்து போடுறதையும் அந்த பாக்கை எடுக்கிறதையும் அவ்வளவு அழகா வர்ணிச்சிருப்பாரு. அதை ஒரு மணி நேரம் சொல்லலாம், அந்த வர்ணிப்பை மட்டும் அவ்வளவு அருமையா இருக்கும். அந்த மாதிரி அந்த வெத்தலையை போட்டு முடிச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்கும்போது நாற்காலி பார்த்தோன்னே இவங்களுக்கு ஒரே ஒரு மாதிரி இருந்துச்சு. என்னடா நாற்காலி இவ்வளவு சூப்பரா வச்சிருக்காரு, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறதெல்லாம் பேசி முடிச்சு இவங்க கிளம்பி போயிடுறாங்க. மறுபடியும் அந்த ஒரு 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 வாரம் ஆயிடுச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நைட்டு ஒரு 12 மணி இருக்கும். அதே மாதிரி திரும்பவும் ஒருத்தர் கதவை தட்டுறாரு. கதவை தட்டுன உடனே கதவை வந்து திறந்து விட்டு என்ன வேணும் அப்படின்னு கேட்டதையும் நாற்காலி அப்படின்னு சொன்னையும், அப்படியா இரு இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் வெளியில கூட்டிட்டு போய் பாரு நாற்காலி எங்க மாமா வீட்டுக்கு போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னோடனே இவரும் போய் மாமா வீட்டுல வாங்கிட்டாரு. அப்புறம் அவங்க வீட்டுக்கு யாருமே வரல நாற்காலி வாங்குறதுக்கு. மறுபடியும் ஒரு 2 மாசம் ஆச்சு. சரி மாமா வீட்டுல என்னதான் நடக்குது போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறாங்க. அங்க போய் பார்த்தா நாற்காலி இல்ல, மாமா கீழே உட்காந்துட்டு இருக்காரு. என்னாச்சு மாமா நாற்காலி என்னாச்சு அப்படின்னு. அட என்னடா அது தினமும் வந்து வந்து வாங்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க, அவங்களே வச்சுக்கிட்டு கொடுத்து விட்டுட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இதோட கதை முடிஞ்சு போச்சு. இவ்வளவு அழகா கதையை இன்னும் படிக்கும் போது சுவாரஸ்யமா இருக்கும். அந்த அளவுக்கு எழுத்துல கொடுத்திருக்காரு அப்படின்னா இது வந்து கீரா ஐயாவுக்கே உரிய ஒரு தனி சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். சோ இதோட நான் இந்த இதை முடிச்சுக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த நுழைப்புலத்துக்கு நன்றி. இது வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருந்த கீரா ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு உறுதுணையா இருந்த பிரபாகர் ஐயாவுக்கு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much.